ஹாய், வணக்கம். யூகே தமிழ் உலகிலேருந்து நீங்கள் எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் வந்து நல்லா சூப்பராக இருக்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹெல்த்தியான போன்லெஸ் சிக்கனில் வந்து மீல் ஒன்று செய்ய போகிறேன். அதாவது ரைஸோட எப்படி இந்த மீலை டீனேஜ் பிள்ளைகள் விரும்பி சாப்பிட்ற மாதிரி இருக்கக்கூடிய சிக்கன் தான் செய்ய போகிறேன். இந்த சிக்கன் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வெயிட் லூஸ் பண்ணுற நீங்கள் கூடி ஈஸியாக செய்து சாப்பிட்டு கொள்ளலாம். ஒயில் இல்லாமல், அதாவது ஒயில் இல்லாமல் சொல்ல முடியாது, ஒயிலை வந்து குறைச்சி நன்றாகவே குறைச்சி ஏர் ஃப்ரையரில் ஃப்ரை பண்ணிவிட்டு அதை சிக்கனை நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். டீனேஜ் பிள்ளைகளுக்கு வந்து கூடுதலாக பிடிக்கும் இப்படியான சிக்கன் நீங்கள் செய்து கொடுக்கும் பொழுது. ஸோ என்னுடைய லஞ்ச் ரெசிபிக்கு இதை செய்து கொள்ள போகிறேன். அதோட ஒரு வெஜிடபிள்ஸும் உங்களுக்கு நான் பாயில் பண்ணி அவிச்சு காட்ட போகிறேன். இந்த ரைஸுக்கு எப்படி இருக்கும் அந்த வெஜிடபிள் என்று சொல்லி அதையும் வந்து செய்து காட்ட போகிறேன். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய சேனலை வந்து நிறைய பேர் நோட்டிஃபிகேஷன், அதாவது ஓலன்னு சொல்லி பட்டன் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணுற பட்டன், அதை வந்து ப்ரெஸ் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்குறீங்க. ஸோ அதனால் நிறைய பேர் வந்து ரெசிபியை பார்க்காம இருக்கிறீங்க. நேரில் வந்து எனக்கு சொல்லியிருக்கிறீங்க, உங்களுடைய ரெசிபி நான் பார்க்கவில்லையே, போடையிலையான்னு சொல்லி கேட்டிருக்கிறீங்க. நீங்கள் வந்து ஓலன்னு சொல்லப்படுற அந்த பட்டனை அமர்த்தாதபடியாக உங்களுக்கு நான் போடுற ரெசிபி வரையில் நான் வீக்கில் அட்லீஸ்ட் ஒரு ரெசிபியாச்சு உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கொண்டு தான் இருக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து ரோங்கான முறையில் அந்த சப்ஸ்கிரைப்பை கொடுத்துருக்கிறபடியாக உங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் வரையில். ஸோ இந்த காணொலியை பார்க்குற நீங்களாக இருந்தால் திருப்பி நீங்கள் ஓலன்னு சொல்லி பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணி நீங்கன்னு சொன்னால் வந்து கொள்ளும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது வீக்கில் ஒன்று ரெண்டு வீடியோ தான் போடுறதுக்கு எனக்கு டைம் இருக்குது. ஸோ அதனால் நான் உங்களுக்கு ஒன்று ரெண்டு ரெசிபியில் தான் அப்டேட் பண்ணக்கூடியதாக இருக்குது. உங்களுக்குமே தெரியும் இந்த வீடியோவில் எடுக்கிறதுக்கு எவ்வளோ டைம் எடுக்கும், பிறகு எடிட் பண்ணுறதுக்கு எவ்வளோ டைம் எடுக்கும், பிறகு ஒவ்வொன்றையும் செக் பண்ணி பிறகு அதை அப்டேட் பண்ணி செய்கிறதுக்கு டைம் எடுக்கும். நினைச்சா போட்டுக்கொள்ளலாம், உண்மையில் எனக்கு டைமுகள் போதாமல் இருக்கிறபடியாக போட முடியாமல் இருக்குது. ஸோ இவ்வளோ தான். இப்போ எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த சிக்கனை செய்கிறேன்ட்டு பார்க்குறதுக்கு முதல் திருப்பியும் சொல்லிக்கொள்கிறேன், சப்ஸ்கிரைப் ஓல்ன்னு சொல்லி பட்டன் இருக்கும், அதை கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ Chicken meal எப்படி செய்கிறேன்னு பார்த்துக்கொள்ளுவோம்.
இப்போ எலும்பில்லாத கோழி துண்டுகளை எடுத்து வச்சிருக்கிறேன். இதெல்லாம் க்ளீன் பண்ணப்பட்டு வெட்டப்பட்டு வச்சிருக்கிறேன். ஐநூறு கிராம் இருக்கின்றது. இதில் தான் இந்த சிக்கனை உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். நல்ல சுவையாக இருக்கக்கூடியது. சீ சால்ட் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். அதோட ட்ரையாக இருக்கக்கூடிய ginger powder, garlic powder add பண்ணிக்கொள்கிறேன். இல்லை நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக போடணுமென்னாலும் போட்டுக்கொள்ளலாம். இது சிக்கன் சீசனிங் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். பெப்பரிக்காவும் போட்டுக்கொள்ளணும். பெப்பரிக்காய் குடமிளகாயில் செய்யப்பட்ட மிளகாய்த்தூள். இது பார்த்திங்கன்னு சொன்னால் கொஞ்சமாக போட்டுக்கொள்கிறேன். கலருக்காக போட்டுக்கொள்கிறது. இது வந்து நேச்சுரலான கலர். இது மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். ஒயிட் பெப்பர் ஆட் பண்ணுறேன். ஜோக்கெட் கொஞ்சம் விட்டுக்கொள்ளணும். அத்துடன் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒயில் வந்து மேலால் போட்டு பிறகு ஸ்ப்ரெட் பண்ணிக்கொள்ளணும். ஒலிவ் ஆயில் நான் விட்டிருந்தேன். நான் இப்போ வந்து ஏர் ஃப்ரையர் ட்ரேயில் வந்து எல்லா இடமும் ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கொள்ளணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியுது. கொஞ்சம் ட்ரெஸ் பண்ணாமல் வச்சுட்டு நீங்கள் செய்யலாம். எனக்கு டைம் இல்லாதபடியாக ஸ்ட்ரைட்டாகவேயாயே நான் வைக்கிறேன். இப்போ இப்போ ஏர் ஃப்ரையரில் டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸில் வைக்க போகிறேன். இது வந்து ஏர் ஃப்ரையர் புரிஞ்சு கொண்டிருக்கிற சமயத்தில் இப்போ போஞ்சி இல்லையாண்டா பீன்ஸ் என்னுவோம் பேஷனி இப்போ எடுத்திருக்கிறேன். இது வெஜிடேபிள்ஸ் வந்து இதோட சாப்பிட்றதுக்கு இதை வந்து ஸ்டீம் பண்ணி எடுக்க போகிறேன். இப்போ ஸ்டீம் பண்ணி கொண்டிருக்கிற சமயத்தில் வெங்காயத்தை கொஞ்சம் பெரிய பெரிய துண்டுகளாக வெட்டி வச்சிருக்கிறேன். உள்ளி இஞ்சி ஃப்ரெஷ்ஷாக போட்டுக்கொள்கிறேன். இதையும் போட்டுட்டு ஒலிவ் ஆயில் கொஞ்சம் விட்டுக்கொள்ளுங்க. ஒலிவ் ஆயிலை விட்டுட்டு லைட்டாக வந்து டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து இதுக்கு சின்ன சீரகம் போட்டுக்கொள்கிறேன். நல்ல ஃப்ளேவராக இருக்குமென்றபடியாக இப்போ கூடையில் கொஞ்சம் நேரத்தாலாம் போட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் போடுறேன். முதலே போட்டிங்கன்னு சொன்னால் எரிஞ்ச மாதிரி வந்துடும், அந்த ஃப்ளேவர் இல்லாமல் போயிடும். ஸோ அதனால் லைட்டாக போட்டு லைட்டாக டோஸ்ட் பண்ணிவிட்டு பிறகு திருப்பியும் பெப்பரிக்காய் போடுறேன். இது கலருக்காக போடுறேன். டீனேஜ் பிள்ளைகளுக்கு இந்த கலர் பிடிக்குமென்றதுக்காக இந்த கலரை சூஸ் பண்ணியிருக்கிறேன். மஞ்சள் தூள் போட்டுக்கொள்கிறேன். நீங்கள் அதாவது பெப்பரிக்காய் பவுடர் இல்லைன்னு சொன்னால் தனி மிளகாய் தூள் போட்டுக்கொள்ளுங்க. இப்போ சிக்கன் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ட்ரைட்டாகவேயாயே பேனுக்கு கொட்டிக்கொள்கிறேன். ஏர் ஃப்ரையரில் இருந்து எடுத்து இப்போ வடிவாக மிக்ஸ் பண்ணிக்கொள்ளணும். இவ்வளோ பைசிகளையும் போட்டு அதோட நொறுக்கப்பட்ட மிளகாய் தூள் போடுறேன். டேஸ்ட்டுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கொள்கிறேன். காணாடி போட்டுக்கொள்ளுங்க. கருவேப்பிலை போட்டுக்கொள்கிறேன். நல்ல ஃப்ளேவராக இருக்கும்.
எந்த விதமான உங்கள்கிட்ட என்ன விதமான அதாவது ஸ்ப்ரிங் ஆனியன் இருக்கோ வெங்காயத்தாள்கள் அதை வந்து போட்டுக்கொள்ளலாம். கடைசியாக போட்டுட்டு லெமன் ஜூஸ் போட்டுக்கொள்ளுங்க, நல்ல சுவையாக இருக்கும். நீங்கள் தேவைப்பட்டால் யோகட்டும் இதோட சாப்பிட்றதுக்கு நல்லது. இல்லை உங்களுக்கு இப்படி சாப்பிட விருப்பம் வேணாலும் சாப்பிட்டு கொள்ளலாம். இப்போ பாயில் பண்ணப்பட்ட வெஜிடபிள்ஸுக்கு ஒலிவ் ஆயில் விட்டு பிளாக் பெப்பர் போட்டுக்கொள்கிறேன். இப்போ சிக்கனும் ரெடியாகிவிட்டது. சமைச்ச சோறும் இருக்குது. ஸோ சோறோடு சாப்பிடலாம், இது ரொட்டியோடையும் சாப்பிடலாம். நான் சோறோடு தான் சாப்பிட போகிறேன். ஸோ எப்படி என்னென்ன டீனேஜ் பிள்ளைகள் சாப்பிட்டு கொள்ளுவினம். ஆனால் வந்து இந்த மெத்தடில் செய்து கொடுக்கணும்.
சிக்கன் மீல் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி ரைஸோடு சாப்பிட போகிறேன். அதாவது வந்து சிக்கன் வந்து டுவெண்ட்டி மினிட்ஸில் ஏர் ஃப்ரையரில் வச்சுருந்தேன் நான். இந்த வெஜிடபிள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது மும்பை ஸ்டீமர்னு சொல்லிக்கொள்வோம், ஹெல்த்தியான ஒரு ஸ்டீமர். இதில் வந்து அவிச்சிருந்தேன் நான் இந்த வெஜிடபிள்ஸை. ஸோ இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு லஞ்ச் மீல் வந்து ரெடியாக இருக்குது. டீனேஜ் பிள்ளைகள் விரும்பி சாப்பிடக்கூடியது இந்த மீல். இப்படி வந்து சிக்கன் செய்து கொடுத்தீங்கன்னு சொன்னால் அவன் விரும்பி சாப்பிட்டு கொள்ளுவினம். ஸோ நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு சிக்கன் ஒன்று இது. ஸோ நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய ரெசிபியிலே என்ன குறை நிறை இருக்குதுன்றதை ஸ்ட்ரெயிட்டவேயாக வந்து கதைச்சு கொள்ளுங்க. அதாவது கொமெண்ட் பாக்ஸுக்கு போட்டுக்கொள்ளுங்க. அதாவது பின்பக்கமாக இருந்து வந்து குறை நிறைகளை சொல்லிக்கொள்ளாதீங்க. அப்படி சொன்னீங்கன்னு சொன்னால் எனக்கும் தெரியாத என்ன குறை இருக்குது நிறை இருக்குது என்னுடைய ரெசிபியிலேன்னு சொல்லி. ஸோ சூப்பராக வந்து உங்களுக்கு செய்து காட்டியிருக்கிறேன். திருப்பியும் சொல்லிக்கொள்கிறேன், குறை நிறைகளை கதைப்பதாக இருந்தால் நேரடியாகவே கொமெண்ட் பாக்ஸில் போட்டுக்கொள்ளுங்க என்ன குறை நிறை இருக்குது. ஏன்னா குறை நிறை கதைக்கிறவைக்கு வந்து நிறைய குக்கிங்கு தெரியுமென்னு நான் நினைச்சு கொள்கிறேன். ஸோ அதனால தான் நான் கதைக்கணும்னு சொல்லி. ஆனால் வேட்டு எந்த விதமான டேலண்ட்டும் இல்லை, சும்மா வந்து எலும்பில்லாத நாக்கால் கதைச்சி கொள்ளுவினம் குறை நிறையில. ஸோ சூப்பரான மீல் வந்து செய்து காட்டியிருக்கிறேன். டீனேஜ் பிள்ளைகளுக்கு ஏற்ற ஒரு மீல், நீங்களும் செய்து பார்த்து என்ஜாய் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் திருப்பியும் சொல்கிறேன், பெல் ஐக்கோனை ஓல்னு சொல்லி ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் கொடுங்க. என்னுடைய ரெசிபியை பார்க்குற அதாவது என்னுடைய லவ்லி வீவர்ஸ் இருக்கணும். ஸோ அதை வந்து அதாவது ஈஸியாக பார்க்கணும்னு சொன்னால் ஓல்னு சொல்லி பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பபாய்.